கேள்வி பதில் பகுதி இருபத்தி நான்கில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள். முதல் கேள்விக்கான பதில்: கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிரெஞ்சு கணிதவியலாளர் பிளேக் பாஸ்கல் என்பவர் கால்குலேட்டரை கண்டுபிடித்தார். இதனை தமிழில் கணிப்பான் அல்லது கணக்கிடுவி என்று குறிப்பிடுவர். இன்று எவ்வளவு பெரிய கணக்கையும் நொடிப்பொழுதில் விடை காண கால்குலேட்டர் பெரும் உதவியாக உள்ளது. அடுத்து இரண்டாம் கேள்விக்கான பதில்: காகம் பூட்டான் நாட்டின் தேசிய பறவையாக உள்ளது. இமயமலையில் அமைந்துள்ள ஒரு சிறிய மற்றும் தொலைதூர ராஜ்யம் என்று பூட்டான் அறியப்படுகிறது. பூட்டான் இந்தியா மற்றும் சீனா என இரண்டு சக்தி வாய்ந்த அண்டை நாடுகளை கொண்டுள்ளது. பூட்டான் நிலத்தை அக்குடிமக்கள் அவர்களின் மொழியில் இடி டிராகனின் நிலம் என்று குறிப்பிடுகின்றனர். அடுத்து மூன்றாம் கேள்விக்கான பதில்: உலகில் மொத்தம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு வானிலை ஆராய்ச்சி மையங்கள் உள்ளன. இதன் முக்கிய பணி வளிமண்டலத்தில் நிகழும் தட்ப வெப்பநிலை, காற்று, முகில், மழை, பனி, மூடுபனி, தூசி புயல்கள், சூறாவளி, பனிப்புயல், மேலும் அரிதாக நிகழும் இயற்கை பேரழிவுகள் போன்றவற்றை அதன் நடப்பு நிகழ்வை மக்களுக்கு தெரிவித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். இனி இன்றைய பகுதிக்கான கேள்விகள். கேள்வி எண் ஒன்று. இந்தியாவில் அதிக மழை பெறும் மாநிலம் எது? இந்தியாவில் அதிக மழை பெறும் மாநிலம் எது? கேள்வி எண் இரண்டு. பூஜ்ஜியத்தை முதலில் கண்டுபிடித்த நாடு எது? நாம் கணக்கில் பயன்படுத்தும் பூஜ்ஜியம் என்ற ஒன்றை முதலில் கண்டுபிடித்த நாடு எது? கேள்வி எண் மூன்று. கால்பந்து வீரர் ரொனால்டோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் ரொனால்டோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இதற்கான பதில் தெரிந்தவர்கள் கமெண்ட்ஸில் குறிப்பிடலாம். இதற்கான பதில்கள் கேள்வி பதில் பகுதி இருபத்தி ஆறில் கொடுக்கப்படும்.